ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சரமட எம்பெருமாள் கோயில் எம்பெருமாள் கோயில் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி 277வது பாடல் பாடுவது தூரங்காடு முத்தாசர். தவறு இருந்தால் மன்னிக்குவோம் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. கண்ணா மணிவண்ணா, ஆயர் குல மணி விளக்கே எங்கள் மன்னா, வண்ண பசுங்கிளியே வார்த்தெடுத்த பொற்றிலையே, வண்ண பசுங்கிளியே வார்த்தெடுத்த பொற்றிலையே, எண்ணம் என்னும் சோலையிலே இசை பாடும் இளங்குயிலே, எண்ணம் என்னும் சோலையிலே இசை பாடும் இசை குயிலே, இசை பாடும் இளங்குயிலே, இசை பாடும் இளங்குயிலே, எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான், எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான், நல்ல செங்கலம சிரிப்பிருக்கும் மன்னன் பாட்டுதான், நல்ல செங்கமல சிரிப்பிருக்கும் மன்னன் பாட்டுதான், எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான். சின்ன கண்ணன் அவன் செல்ல கண்ணன் சுட்டி பிள்ளைதான், சின்ன கண்ணன் அவன் செல்ல கண்ணன் சுட்டி பிள்ளைதான், அடி சுட்டி பிள்ளைதான், அள்ளி கொண்டதாக மணக்கும் வண்ண முல்லைதான், அள்ளி கொண்ட கை மணக்கும் மன்ன முல்லைதான், எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான், எப்போதும் என்னாலும் கண்ணன் பாட்டுதான். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்களே, தட்டுங்களே கையை தட்டுங்களே, கொட்டுங்களே கும்மி கொட்டுங்களே, தட்டுங்களே கை தட்டுங்களே, பத்துக்கொரு பள்ளி விட வண்ண கோலங்கள் இசைவிட, பத்துக்கொரு பள்ளி வட்டம் விட வண்ண கோலங்கள் இசையிட, சுற்றி சுற்றி வந்து ஆடுங்களே, சுற்றி சுற்றி வந்து ஆடுங்களே, சுந்தர கண்ணனை பாடுங்களே. எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான், எப்போதும் என்னாலும் கண்ணன் பாட்டுதான், எங்கள் வீட்டில் என்னாலும் கண்ணன் பாட்டுதான். கண்ணனை நினைக்காத நேரம் இல்லை, காலை முதல் மாலை வரை நினைத்திருப்பேன், காலை முதல் மாலை வரை நினைத்திருப்பேன், என்னாலும் கண்ணா மணிவண்ணா. எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுதான், எப்போதும் எந்த நேரமும் கண்ணன் பாட்டுதான், நல்ல செங்கமல சிரிப்பிடிக்கும் பாட்டுதான், மன்னன் பாட்டுதான் கண்ணா. ஓம் நமோ நாராயண. நன்றி, வணக்கம்.